இன்றென கேளி வந்து அருளி அழிதரு மாக்கை ஒழிய செய்த ஒன் பொருள்.
இன்றென கிளி வந்து இருந்தனன் போற்றி அழிதரு மாக்கை செய்தோன் போற்றி.
போற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அளந்தலை செய்ய.
போற்றா ஆற்றையை பொருந்த புகழும் மரகத
வாழ் மாமணி பிறக்கம்.
மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடின கொளித்தோம்.
முறையொளி ஒன்று முயன்றவர் கொளித்தம் ஒற்றுமை கொண்டே நோக்கம் உள்ளத்து.
மறைதிறம் நோக்கி
வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காணுமென்றிருந்தோர்க்கு.
முனிவர நோக்கி
நனிவர கௌவி
ஆணென தோன்றி
அலியென பெயர்ந்து.
வானுதல் பெண்ணென ஒளிக்காம் மேன்மை ஐம்புலன் செலவிடு
அருவரை தோறும் போய்.
தோற்றவை துறந்த வேண்டுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் இருந்த ஒளித்தோம்.
ஒன்றுடலில்லை ஒளித்தோம்.
பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும்.
ஒளிக்கும் தோரணை
கண்டனம்.
ஆர்மேன் ஆர்மேன் நாள் மலர் பிணையலில்.
காதலை இடிமின் சொற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடுமின்.
பற்றுமின் என்றவர் பற்றி முற்றி ஒளித்தோம் தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை.
அணையோர் கேட்க வந்தியம்பி அதை குறியார் கொண்ட அருளி.
மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்று உருக ஓலமிட்டு.
அலைகடல் திரையில் ஆத்தார் தோங்கி தலை தடுமாறா
பேத்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும்.
கடற்கடலேற்ற தடபெருமதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவை தரு.
கோர்த்தேன் கொண்டு செய்தன ஏற்றார் மூதூர் எழில் நகை எரிய.